தலைமுடி அடர்த்தியாக வரணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பற்றி என்னுடைய அனுபவமாக நிறைய காணொலிகள் நான் வந்து போட்டிருக்கேன். தலைமுடி வளர்ச்சியை பற்றி, மொட்டை அடித்து அது எப்படி அடர்த்தியாக வருது அப்படிங்கிறத அனுபவமாக நான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன், எப்படி நான் அதை வீட்டில் வந்து அந்த ஹேர் ஸ்ப்ரே பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதான் நான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய ஹேர் ஸ்ப்ரே அப்படிங்கிறதுல ஒரு செய்யக்கூடிய முறையில் ஒரு முறைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைத்தழை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, வெந்தயம் இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது, அப்புறம் இது பேர்ச்சம்பழம் இருக்குது. இது இது வந்து ஒரு முறை ஒரு ப்ராசஸ்ஸு. இதிலேருந்து இது எக்ஸ்ட்ராக்டை எடுக்க போகிறோம். இதை எடுத்ததுக்கப்புறம் பயோ என்சைம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா எடுத்து நான் ஒரு ப்ராசஸ் பண்ணி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதை இன்றைக்கி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம்.
நல்லா ஜூஸ் ஆக்கியாச்சு. அப்படியே ஜூஸை மட்டும் அப்படியே நல்லா புழிஞ்சு எடுத்துட்டோம். அப்படியே பாருங்கள், மழை தண்ணிக்குள்ளே அப்படியே செம்ம எசன்ஸு. இதை அப்படியே வச்சு மூடி வச்சுருவோம். வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா சரியாக இருக்கும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு நாளைக்கு இப்படியே இருக்கணும்.
தீநீரை நம்ம வடித்து எடுக்க போகிறோம். இது வந்து இந்த மாதிரி ஹேர் க்ரோத்துக்கு யாராவது பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. நம்மளுடைய ஆராய்ச்சி நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்மளுடைய ஆராய்ச்சி முறையில் இது ஒரு முறை. ஏன்னா இது நான் பயன்படுத்தினதில் நல்ல பலன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இது ஒரு புது முறையாக இருக்கும். பட் ஆனால் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. தீநீர் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் உள்ளே கொடுக்கறதுக்கு குடிக்கிறதுக்கு தான் கொடுப்பாங்க. பட் என்னுடைய முயற்சி இதை வெளியே ஸ்ப்ரேவுக்கு பயன்படுத்துறதுலையும் ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம் இது. ஆனால் இது எல்லோரும் பயன்படுத்துவாங்களா, இது மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இது என்னுடைய அனுபவம்.
பாருங்கள், நம்ம வந்து தயார் பண்ண அந்த ஹேர் க்ரோத்துக்கு ரெடி பண்ணது இவ்வளோ எடுத்துருக்குறோம். இது ரெண்டு நாளாக நம்ம முயற்சி பண்ணி எடுத்தது இவ்வளவு தான். ஸோ பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நாம் இதோட என்ன பண்ணணும், நம்ம பயோ என்சைம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பயோ என்சைம் எல்லாம் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். கிறிஸ்டல் கிளியர் அப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. பியூர் எக்ஸ்ட்ராக்டாக நம்ம வந்து எடுத்துருக்குறோம்.
இப்போ நாம் முதல்ல வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் பார்த்தோம். இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா இதான் பயோ என்சைம் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கு. ரெண்டு பார்த்திங்கன்னா சம அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ இது ரெண்டையுமே ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இதை வந்து பயன்படுத்த போகிறோம். நமக்கு அதுதான் நல்ல ரிசல்ட்டு நமக்கு தருது. இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பாட்டிலும் பாதி பாதி அளவுக்கு இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம வந்து பாட்டிலை ஃபில் பண்ணிக்கலாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ராப்பர் பாட்டிலை ஊற்றி அப்படியே தலைக்கு தேய்க்கிறதுனால தேய்ச்சிக்கலாம். இல்லை இந்த ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். இல்லை இந்த மாதிரி கோம்பு மாதிரி இருக்கிறதுல வச்சு கூட நம்ம வந்து ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். நமக்கு எப்படி இது சௌரியமாக இருக்குமோ நம்ம அது போல் நம்ம வச்சுக்கலாம். நான் இப்போ இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி ட்ராப்பரில் வச்சுப்பேன். இந்த ட்ராப்பரில் வச்சு தலையில் நான் ஊற்றி ஊற்றிப்பேன். ஊற்றிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வேஸ்டேஜ் அதிகம் ஆகாது. தேவைக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மட்டும் நம்ம இந்த ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அதை விட்டு அந்த இடத்துல மசாஜ் மாதிரி பண்ணிக்கலாம்.
ரெண்டு பாட்டில் இருந்ததில் அதில் ஒரு பாட்டில் மட்டும் இப்போ எடுத்துட்டோம் நமக்கு தேவைக்கு. பார்த்தீங்கன்னா ட்ராப்பரில் வேணும்னா ட்ராப்பரில் எடுத்து தலையில் மட்டும் விட்டுக்கலாம். இது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுனால இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைக்கு மட்டும்தான் நம்ம இது மாதிரி நம்ம போட்டுக்க போகிறோம்.
என்ன நண்பர்களே, இப்போ நாம் பார்த்தோம் இல்லையா, இது மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. அந்த அதாவது சீரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எடுக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து நம்ம வந்து கொண்டு போகிறது, பயோ என்சைம் கலக்கிறது, தனியாக அரைச்சி போடுறது, நிறைய அது மாதிரி வந்து காய்ச்சி எடுக்கிறது மாதிரி முறையில் வந்து நிறைய முறைகள் இருக்குது. அதில் நாம் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிறது இதுதான். நாங்கள் வீட்டில் எல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறது தான் நல்லா இருக்குது, நல்ல ரிசல்ட் அற்புதமாக இருக்குது. இதுதான் என்னுடைய அனுபவம். எந்த அளவுக்கு வந்து முடி வளர்ச்சி வருது அப்படிங்கிறது தான் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு அனுபவமாக கிடைச்சிது. ஒரு அன்பர் கேட்ட கேள்விக்காக அதை எப்படி நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பதிவாக இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்.